இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
ஒய்ஃப் எந்த அளவுக்கு பிடிக்குமோ அந்த அளவுக்கு எனக்கு வந்து வேலை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் சார். வேலை இருக்க போய் தான் அவங்க யாராச்சும் வந்து கேட்டாங்கன்னா, உன் வீட்டுக்காரர் எங்கம்மா? என் புருஷன் அங்கே போயிருக்காங்க, என் புருஷன் எங்கே போயிருக்காங்க. வேலை இல்லைன்னா அது அங்கிட்டு போயிருக்கேன், அது இங்கிட்டு வந்திருக்கேன். அந்த வேலை எனக்கு ரொம்ப பிடிக்கும் சார்.
வேலை வந்து உங்களுக்கு ஒரு பெரிய மரியாதையும் அடையாளத்தையும் அடையாளத்தையும் தேடி கொடுத்துருக்குன்னு சொல்றீங்க.
உண்மையிலே சார், இந்த வேலைக்காண்டி நான் பட்ட படாத கஷ்டம் கிடையாது. எடுத்து பர்மனெண்ட்ன்ற ஒரு விஷயத்தை வாங்குறதுக்கு நான் படாத கஷ்டம் கிடையாது. எவ்வளோ அசிங்கப்பட்டிருக்கேன் இந்த பர்மனெண்ட் ஒரு வார்த்தை வாங்குறதுக்காண்டி. இப்போ நான் பர்மனெண்ட் சார் எம்ப்ளாயி, ஐம்பத்தெட்டு வயசு வரைக்கும் சென்னையில் தாராளமாக வாழலாம்.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
அதை நான் தகுதியை உருவாக்கிக்கிட்டேன். அது எப்படி நான் காப்பாற்றணும்? அதுக்கு நான் கரெக்டாக இருந்தால் நான் காப்பாற்றிப்பேன். அதுக்கு நான் கரெக்டாக இல்லைன்னா எப்படி காப்பாற்றிக்க முடியும்? அதுதான் சார் ஒரு எண்ணம். அதுக்கு வீட்டில் எப்போ பார்த்தாலும் வேலை வேலைன்னு என்ன எப்போ வேலை இருக்க போதே நம்ம புருஷன் இருக்குது, வேலை நம்ம சோறு திங்கிறீங்க, வேலைன்னா எல்லாம் பண்ணுறீங்க, வேலைன்னு ஒன்று இல்லைன்னா எப்படி சார்? நம்மளுக்கு வேலை எனக்கு எப்போ வேலை முக்கியம் சார், பொண்டாட்டியும் முக்கியம் சார்.
என்ன வேலை செய்றீங்க?
ப்ரைவேட் கம்பெனியில் அசோசியேட் இன்ஜினியராக வேலை பார்க்குறேன் sir. Eleven hours eleven thirty hours ஆகும் சார்.